குருவே துணை. நம்ம வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஐந்தாம் இடத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஐந்தாம் அதிபதியை பற்றி பார்க்க போகிறோம். ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது பூர்வ புண்ணியம், புத்திஸ்தானம், புத்திரஸ்தானம், இது எல்லாமே ஐந்தாம் இடத்தை தான் சொல்லும். இந்த ஐந்தாம் அதிபதி நல்லா இருந்தால் தான் நம்மளுக்கு பூர்வ புண்ணியம் கிடைக்கும். புத்தி கூர்மையான புத்தி இருந்தால் தான் நம்ம எல்லாம் படிப்புலேருந்து மற்றபடி பணங்காசு சம்பாதிக்கிறதுலேருந்து எல்லாமே நம்மளுக்கு முடியும். அதேமாதிரி புத்திரர்கள், நல்ல புத்திரர்கள் கிடைக்கணும் அப்படின்னா இந்த ஐந்தாம் இடம் அதிபதி நல்லா இருந்தால் தான் அதுவும் கிடைக்கும். அப்போ இது எல்லாம் எந்தெந்த ராசியில் இருந்தால் என்ன பலன் நடக்குங்கிறத பற்றி நாம் இப்போ பார்க்கலாம். அதாவது ஒன்றாம் இடத்துல லக்னத்திலேயே ஐந்தாம் அதிபதி இருந்தால் அந்த ஐந்தாம் இடத்துக்கு இது ஒன்பதாம் இடமா வருது. அதனால் நல்ல யோக பாக்கியம், நம்ம என்ன இது தேவையோ அது எல்லாமே கிடைக்கும். புத்திஸ்தானம், புத்திரஸ்தானம், பூர்வீகங்கும்போது பூர்வீகமும் கிடைக்கும். பூர்வீகத்தில் நல்லா நம்ம அனுபவிக்கிற அளவுக்கு பூர்வீகம் அதிகமாக கிடைக்கும். அதேமாரி புத்தியும் கிடைக்கும். புத்திரர்களும் நம்மளுக்கு நாம் என்ன எதிர்பார்க்குறோமோ அந்த அளவுக்கு புத்திரர்களும் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். ஆணும் பெண்ணும் சேர்ந்து கிடைச்சாதான் புத்திரர்களுடைய சுகபோக வாழ்க்கை நம்மளுக்கு அதெல்லாம் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அதே மாதிரி ரெண்டாம் இடத்துல இருந்தால், ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து இந்த ஐந்தாம் இடத்துக்கு 10ஆம் இடமா வருது, தொழிற்ஸ்தானமாக வருது. அதுவும் வந்து உங்களுக்கு வந்து ரெண்டாம் இடத்துல இருந்தாலும் நல்ல சுகபோக வாழ்க்கை தான். அந்த பூர்வ புண்ணியமும் கிடைக்கும், புத்தி புத்திரர்கள் எல்லாமே கிடைக்கும். எதுவுமே குறைபாடு இல்லா வாழ்க்கையாக ரெண்டாம் இடத்துல இருந்தாலும் கிடைக்கும். ஆனால் தனஸ்தானம், இந்த ரெண்டாம் இடங்கிறது தனப்பாக்கியங்கள், தனம் வந்து அதிகமாக, பண வரவுகள் வந்து அதிகமாக கொடுக்கும். இந்த ஐந்தாம் அதிபதி வந்து ரெண்டாம் இடத்துல இருந்தால் இதெல்லாம் கொடுக்கும். அதே ஐந்தாம் அதிபதி மூன்றாம் இடத்துல இருந்தால் கொஞ்சம் குறைபாடான வாழ்க்கையாக இருக்கும். ஏன்னா ஐந்தாம் அதிபதி மூன்றாம் இடத்துல இருந்தால் மூன்றாம் இடங்கிறது வந்து நம்மளுக்கு சகோதரஸ்தானம். சகோதரஸ்தானம், புத்தி, புகழ், வெற்றி எல்லாமே அந்த மூன்றாம் இடம் தான் கொடுக்கும். அந்த மூன்றாம் இடத்துல இந்த ஐந்தாம் அதிபதி இருந்தால் நம்மளுக்கு கீழே பிறக்கிற சகோதரர் வந்து நல்ல ஒரு செல்வாக்கான வாழ்க்கையை வாழ்வாங்க. ஏன்னா ஐந்தாம் அதிபதி சகோதர ஸ்தானத்தில் அப்படி இருக்கும்போது. அதே மாதிரி நாலாம் இடத்துல இருந்தால், ஐந்தாம் அதிபதி நாலாம் இடத்துல இருந்தால், நாலாம் இடம் அப்படிங்கிறது வந்து தாய் ஸ்தானம், அழியாத சொத்துக்கள், வண்டி வாகன பாக்கியம், வண்டி வாகனம், சொகுசு காரு, சொகுசு வீடு, இதெல்லாம் நாலாம் இடத்தை தான் குறிக்கும். அந்த நாலாம் இடத்துல இந்த அஞ்சாம் அதிபதி இருந்தார்னா அந்த அத்தனையும் கிடைக்கும். என்ன சொகுசு வாழ்க்கைன்னா சொகுசு வீடு, சொகுசு காரு, எல்லா வண்டி வாகனத்தில் என்ன வண்டி நம்ம எதிர்பார்க்குறோமோ அது எல்லாமே, எல்லா சுகபோகங்களும் கிடைக்கும் இந்த ஐந்தாம் அதிபதி வந்து நான்காம் இடத்துல இருந்தா. அதே ஐந்தாம் அதிபதி அஞ்சாம் இடத்துலயே இருந்ததுன்னா நல்ல புத்திரர்கள் பிறப்பார்கள், நல்ல புத்தி கூர்மை உள்ளவர்களாக இருப்பீங்க. ஏன்னா அதுலேயே ஆட்சி பெறுகிறார். அஞ்சாதிபதி அஞ்சுலேயே ஆட்சியாக இருந்தால் பூர்வ புண்ணியம், அதே வந்து பூர்வ புண்ணியத்திலேயே நீங்கள் தொடர்ந்து குடியிருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த அஞ்சாதிபதி அஞ்சில் ஆட்சி பெறல, வேற வீட்டில் ஏதாவது 6, 8, 12 மறைஸ்தானத்தில் இருந்தாங்கன்னா தொடர்ந்து ஒருத்தர் வாடகை வீட்டுக்கே மாற்றி மாற்றி போவாங்க. அந்த மாதிரிலாம் வராது. ஐந்தாம் இடத்துல ஐந்தாதிபதி ஆட்சியாக இருந்ததுன்னா இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து சொந்த பூர்வீகம் கிடைக்கும், அதுலேயே குடியிருக்கிற பாக்கியம் கிடைக்கும். அதே மாதிரி ஐந்தாதிபதி ஆறாம் இடத்துல இருந்ததுன்னா எதிர்ப்பு ஸ்தானம். அது வந்து ஆறாம் இடங்கிறது சத்ருஸ்தானம், நோய் நொடி கொடுக்கறது, கோர்ட்டு கச்சேரி போலீஸ் ஸ்டேஷன் ஏற வேண்டிய இடம். அந்த இடத்துல போய் ஐந்தாம் அதிபதி இருந்தார்னா நம்மளுக்கு அந்த தசை நடக்கும்போது அந்த மாதிரி சிக்கல்கள்லாம் வந்து உண்டு பண்ணும். நோய் நொடி கொடுக்கும், குழந்தைகளுக்கு நோய் நொடி. ஏன்னா அஞ்சாதிபதி இல்லையா, அஞ்சாதிபதி குழந்தைகள், பூர்வீகம், பூர்வீகத்தில் வந்து ஏதாவது பங்காளி வகையில் சிக்கல்கள் உருவாகும், பிரச்சனைகள் உருவாகும். இது எல்லாம் வந்து ஆறாம் இடத்துல இந்த அஞ்சாம் அதிபதி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து உருவாகிறதுக்கு வாய்ப்பு வரும். அதே மாதிரி ஏழாம் இடத்துல அஞ்சாம் அதிபதி இருந்தால் அதுவும் சரியில்லை. ஏன்னா இந்த அஞ்சாம் இடத்துக்கு அந்த ஏழாம் இடம் வந்து மூன்றாம் இடமா வருது. அப்படி வரும்போது அந்த ஐந்தாம் அதிபதி ஏழாம் இடத்துக்கு போகவே கூடாது. ஏழாம் இடத்துக்கு போனால் ஒன்று குழந்தைங்க பிறக்கிறதுல நம்ம வந்து தொடர்ந்து வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்து குழந்தைங்கள ஒரு 4 வருஷம் 5 வருஷம் அப்படி ட்ரீட்மெண்ட் எடுத்து பிறக்கிற மாதிரி வரும். அல்லது பிறந்த பின்னாடி அந்த குழந்தைங்களால் நம்ம வந்து மகிழ்ச்சி இல்லாமல் வேதனை அடைய வேண்டிய சூழ்நிலையை உருவாக்கும். அதே பூர்வ புண்ணியத்துலேயும் அந்த மாதிரி சிக்கல்கள் உருவாகும். ஏன்னா ஏழாம் இடத்துக்கு ஐந்தாம் அதிபதி போச்சுன்னா பூர்வ புண்ணியத்துலேயும் நம்ம இருக்க முடியாது, அந்த மாதிரி சூழ்நிலை உருவாகும். அது வந்து அஞ்சாம் இடத்துக்கு மூன்றாம் இடமா ஏழாம் இடம் வர்றதுனால அந்த மாதிரி சிக்கல்கள்லாம் உருவாகும். அதே ஐந்தாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருந்தால், எட்டாம் இடம் அப்படிங்கிறது நம்ம லக்னத்துக்கு மறைவு ஸ்தானம், எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம் அப்படிங்கிற கணக்கில் வந்துடும். ஆயுள் ஸ்தானம் அப்படிங்கும்போது இந்த அஞ்சாதிபதி வந்து எட்டாம் இடத்துல இருந்தால் நம்மளுக்கு ஆயுள் நீடிக்கும், நம்ம குழந்தைகளுக்கும் ஆயுள்லாம் நீடிக்கும், நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த அஞ்சாம் இடத்துக்கு அது நாலாம் இடமா வருது எட்டாம் இடம். அதனால் அந்த எட்டாம் இடத்துல ஐந்தாம் அதிபதி இருந்தால் நல்லா ஆயுளை கொடுக்கும். அதேமாதிரி குழந்தைங்களுக்கு நல்லாயிருக்கும், பூர்வீக சொத்து நீண்ட நாட்கள் நல்லாயிருக்கும், அது குறைபாடு இல்லாத இருக்கும். அதே மாதிரி ஒன்பதாம் இடத்துல ஐந்தாம் அதிபதி இருந்தால் அந்த ஒன்பதாம் இடங்கிறது அஞ்சாம் இடத்துக்கு அஞ்சாம் இடம். அப்போ அதுவும் நல்ல யோகத்தை தான் கொடுக்கும். ஒன்பதாம் இடத்துல இருந்தால் யோக பாக்கியம், என்னென்ன யோக பாக்கியம் ஒரு மனிதனுக்கு தேவையோ அத்தனைகளும் குறைபாடு இல்லாத கிடைக்கும், சுகபோக வாழ்க்கை தான் கிடைக்கும். ஏன்னா ஒன்பதாம் இடங்கிறது அதேமாரி ஏதாவது கோயிலுக்கு அவங்க வந்து உதவி பண்ணுறது, கோயிலை கட்டுறதுக்கு போய் கூட இருந்து மெம்பர்ஷிப்பாக இருந்து சேர்றது, இதெல்லாம் 9ஆம் இடத்தை தான் குறிக்கும். 9ஆம் இடத்துல அஞ்சாதிபதி இருந்தால் இதெல்லாம் பண்ணுவாங்க. நம்ம குழந்தைகளும் அதெல்லாம் நம்ம பிள்ளைங்களும் பண்ணும். அந்த மாதிரி ஐந்தாதிபதி 9ஆம் இடத்துல இருந்தால் அந்த பாக்கியத்தை கொடுக்கும். அதே ஐந்தாதிபதி 10ல் இருந்தால், 10ஆம் இடங்கிறது வந்து லக்னத்துக்கு தொழில் ஸ்தானம், 5ஆம் இடத்துக்கு அது 6ஆம் இடமா வரும். அப்போ நம்ம குழந்தைங்களுக்கு அந்த 10ஆம் இடத்துல நம்மளுடைய ஐந்தாதிபதி இருந்தால் நம்மளுடைய குழந்தைங்களுக்கு நல்ல யோக பாக்கியம்தான். ஏன்னா அது 5க்கு 6ஆக வருது. 6ஆம் இடமா வர்றது வந்து நம்ம பிள்ளைங்க வந்து கவர்மெண்ட் அரசு உதவியோடு இருக்கும், அரசு வேலையில் இருக்கும். அந்த மாதிரி இந்த ஐந்தாம் அதிபதி 10ஆம் இடத்துல இருந்தால், 10ஆம் இடத்துல இருந்தால் அந்த பூர்வீகம் புத்தி இதெல்லாம் வந்து கொடுக்கும். அந்த எல்லாம் குறைபாடு இல்லா செல்வங்களாக கொடுக்கும். அதேமாதிரி ஐந்தாம் அதிபதி 11ஆம் இடத்துல இருந்தால் அதுதான் பெருத்த யோகத்தை கொடுக்கும். எப்படி அப்படின்னா, என்றைக்குமே ஒரு நாள் கூட நம்ம செலவு காசு இல்லைன்ற குறைபாடு இல்லா வருமானம். அதாவது ஒரு மனிதனுக்கு வந்து சொத்து சுகம் இதெல்லாம் விட அன்றாட வாழ்க்கைக்கு உண்டான பணங்காசு வந்து கண்டிப்பாக இருக்கணும். அது வந்து இந்த ஐந்தாம் அதிபதி 11ஆம் இடத்துல இருந்து அந்த 5ஆம் இடத்தை நேரடி பார்வையாக பார்ப்பார், 7ஆம் பார்வையாக. அப்போ வந்து இந்த அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான பணங்காசு எல்லாமே வந்து 11ஆம் இடத்துல ஐந்தாம் அதிபதி இருந்ததுன்னா குறைபாடு இல்லா தனத்தை கொடுக்கும். ஏன் அந்த தனத்தை கொடுத்தா தானே நம்மளுக்கு மற்ற செல்வங்கள் எல்லாமே நம்மளுக்கு வந்து சேரும். இது வந்து தன் சொந்த வீட்டையே பார்க்கறதுனால நம்ம குழந்தைங்களும் நல்லா ஒரு வசதி வாய்ப்பாக வந்துடும். படிப்புலையாகட்டும் மற்றபடி எல்லா விஷயங்கள்லேயும் நம்ம குழந்தைங்க வந்து வெற்றி பெறும். நம்ம அந்த நம்ம பிள்ளைங்களை நினச்சி நம்ம வந்து மகிழ்ச்சி அடைகிற அளவுக்கு நம்ம குழந்தைங்க வந்து வந்துடும். ஏன்னா ஐந்தாதிபதி 11 லாபஸ்தானத்தில் இருந்தால் அந்த மாதிரி ஒரு பூர்வீகமும் நம்மளுக்கு வந்து நல்லா கை கொடுக்கும். எல்லாமே 11ஆம் இடத்துல இருக்கிறது வந்து நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த ஐந்தாம் அதிபதி வந்து 12ஆம் இடத்துல இருந்துச்சுன்னா கொஞ்சம் விரை செலவெல்லாம் ஆகும். அந்த திசை நடக்கும்போது பிள்ளைங்களால் நம்ம கடன் வாங்குவோம். ஒன்று பிள்ளைங்களுக்கு ஒன்று திருமணத்துக்காக வாங்குவோம், இல்லை பிள்ளைங்களுக்கு ஏதாவது சொத்து சுகம் இந்த மாதிரி நோய் நொடி கொடுத்து அந்த நேரம் கடன் வாங்குவோம். அந்த ஏன்னா 12ஆம் இடம் அப்படிங்கிறது அந்த 5ஆம் இடத்துக்கு இது 8ஆம் இடமா வருது. அப்படி வரும்போது நம்ம அதுக்கு உண்டான 12ஆம் விரைய செலவுக்கு உண்டான செலவுகள் வந்து குழந்தைங்களாலேயோ பூர்வீக சொத்துனாலேயோ அல்லது நம்ம புத்தியை மழுங்கி நம்ம அந்த நேரம் ஏதாவது ஒரு யாருக்கிட்டையாவது பணத்தை கொடுத்து ஏமாறுறதோ இந்த மாதிரி சிக்கல்கள்லாம் வந்து 12ஆம் இடத்துல 5ஆம் அதிபதி இருந்து அதனுடைய திசையை நடத்தினா இந்த மாதிரியெல்லாம் வந்து நம்மளுக்கு வரும். நீங்கள் தொடர்ந்து வீடியோ பாருங்கள், உங்களுக்கு வந்து தொடர்ந்து வரும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என் வீடியோ தொடர்ந்து வரும், நீங்கள் பார்க்கலாம். வாழ்த்துக்கள்.